நண்பர்களே, இந்த சூப்பர் ஐடியாக்கள்ல எத்தனை உங்களுக்கு தெரியும்? பெல்ட் மாட்ட. புள்ளியில பெல்ட் மாட்ட கஷ்டமா இருக்கா? ஒரு கயிற்ற பெல்ட்டுக்குள்ள விட்டு புள்ளி மேல மாட்டி இழுங்க, சட்டுன்னு ஏறிடும். பைப் சீல். தண்ணி பைப் முனைய மூடணுமா? ஒரு சின்ன பைப் துண்ட வெட்டி அத மடிச்சு பைப் மேல இப்படி சொருகுனா போதும், டைட்டா மூடிக்கும். கார் சீட் பெல்ட் லாக். பழைய கார் சீட் பெல்ட் பக்கிள கதவுல மாட்டினா செம ஸ்ட்ராங்கான டோர் லாக் ரெடி. ஸ்பூன் இடுக்கி. ரெண்டு ஃபோர்க் ஸ்பூனை ரப்பர் பேண்ட் போட்டு ஒன்னா கட்டினா சமையலுக்கு தேவையான இடுக்கி தயார். வேக்யூம் சீல். ஜிப்லாக் பைக்குள்ள காத்து போகணுமா? பைய தண்ணிக்குள்ள அமுக்குனா தண்ணி அழுத்தத்துல காத்தெல்லாம் வெளியே போய் வேக்யூம் பேக் மாதிரி ஆயிடும். தண்ணீர் இறைக்க. பைப்ப சும்மா போட்டா தண்ணி வராது. பைப் ஃபுல்லா தண்ணி புடிச்சு ரெண்டு பக்கமும் கை வச்சு மூடி வேகமா உள்ள போட்டா தண்ணி தானா பீச்சி அடிக்கும். ஃபோர்க் பூட்டு. கதவு பூட்டு உடைஞ்சிருச்சா ஒரு ஃபோர்க் ஸ்பூனை வளைச்சு ஓட்டைக்குள்ள விட்டு கதவை மூடுங்க. இன்னொரு ஸ்பூனை அதுல சொருகுனா யாராலையும் திறக்க முடியாது. மோதிரம் கழட்ட. விரல்ல மோதிரம் மாட்டிக்கிச்சா ஒரு நூலை மோதிரத்துக்குள்ள விட்டு விரல்ல சுத்திட்டு நூலை இழுத்தா மோதிரம் வழுக்கிக்கிட்டு வெளியே வந்துடும். டேப் சுத்த. குறுகலான இடத்துல டேப் சுத்தணுமா? ட்ரில் மெஷின்ல ஒரு ஸ்க்ரூவை மாட்டி அதுல டேப்ப சுத்திட்டு யூஸ் பண்ணுங்க. வேலை ஈஸியா முடியும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த ட்ரிக் சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.